ஹாய் எவ்ரிஒன், இன்னைக்கு ஃபார்மர்ஸ் அண்ட் ரூரல் டெவலப்மெண்ட்டுக்காக இருக்கிற டாப் 10 ஸ்கீம்ஸ் தான் நான் சொல்ல போறேன், பேச போறேன். உங்களுக்கு ஒரு விஷயம் தோணி இருக்கா? ஏன் அடிக்கடி இந்த ஃபார்மர்ஸ் வந்து எப்ப பார்த்தாலும் போராட்டம் பண்றாங்க, எங்க பார்த்தாலும் இவங்களுக்கு எப்ப பார்த்தாலும் ஏதாவது பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு, அது பிரச்சனைன்னு சொல்றாங்க, இது பிரச்சனை சொல்றாங்கன்னு. இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுக்கப்புறம் உங்களுக்கே புரியும் அவங்க ஏன் ரோட்டுக்கு வந்து போராடுறாங்க, எதுக்கு நியாயம் கேட்டு போராடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வீடியோக்குள்ள போலாம். நம்ம டெய்லி சாப்பிட்றது அரிசி, காய்கறிகள், பால், பழம், இதெல்லாம் சூப்பர் மார்க்கெட்ல ப்ரொடியூஸ் ஆகலைங்க, வயல்ல ப்ரொடியூஸ் ஆகுது. ஆனா அயனி என்ன தெரியுமா? ஃபார்மர் கஷ்டப்பட்டு பண்றான், மிடில்மேன் ப்ராஃபிட் எடுக்கிறான், கன்சியூமர் காஸ்ட்லியா, அதை கொஞ்சம் நம்ம தான் காஸ்ட்லியா காசு கொடுத்து வாங்குறோம். சோ இதுல ஏதோ மிஸ் ஆகுது இல்லையா? ஆமா, அவங்களுக்கு கரெக்டான ப்ராஃபிட் போய் சேர்றது இல்ல. இதுக்காக கவர்மெண்ட் இவங்களை எல்லாம் காப்பாத்தணும், இதெல்லாம் கரெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு சில ஸ்கீம்ஸ் ஒதுக்கி இருக்காங்க. அந்த ஸ்கீம்ஸை பத்தி தான் போய் பேச போறேன். ஸ்கீம்ஸ் ஒதுக்கி இருக்கிறதெல்லாம் நல்லதுதான், அதெல்லாம் பண்ணணும் தான், பரவாயில்ல, இவங்களுக்கெல்லாம் இவ்வளோ எடுத்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறதுக்கு அந்த ஸ்கீம்ல என்னென்ன அவங்களுக்கு கிடைக்குதுன்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? நம்ம எல்லாமே உயிர் வாழ்றதுக்கு அவங்க ஒரு காரணகர்த்தாவா இருந்துட்டு வராங்க இப்ப வரைக்கும். சோ அவங்களுக்குன்னு நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் ஸ்கீம்ஸ் கொடுக்கறது தப்பு இல்ல. ஆனா கவர்மெண்ட் அதை பண்ணலையே, அதனாலதான் அவங்க போராடுறாங்க. சோ அவங்களுக்கு நம்மள மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வராது. லைக் இந்த மாதிரி ஆஃபீஸ்ல டென்ஷனு, ஸ்ட்ரெஸ் அப்படியெல்லாம் இல்லை. அதுக்கு பதிலாக அவங்களுக்கு கிளைமேட் ரிஸ்க் இருக்கும், லோன் ப்ரெஷர் இருக்கும், இந்த விவசாய நிலத்துல இதெல்லாம் காஞ்சு போயிடும், காணாம போயிடும், அழிஞ்சு போயிடும், அதை பார்க்கணும். இந்த பிரைஸ் பிளக்சுவேஷன் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நாள் தக்காளி விலை மேல இருக்கும், அடுத்த நாள் தக்காளி விலை கீழே இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு விவசாயிகளோட கண்ட்ரோல்ல இல்ல. அதனாலதான் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க இதுக்கெல்லாம் ஒரு கேரண்டி வேணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த கேரண்டி அவங்களுக்கு கிடைச்சதா அப்படிங்கறத பார்க்கலாம். So scheme number 1, PM Kisan Samman Nidhi. இது எப்படின்னா சின்ன மார்ஜினல் விவசாயிங்களுக்கு வருஷத்துக்கு 6000 டைரக்டா கேஷ், அதாவது டைரக்டா அக்கௌண்ட்டுக்கு வந்துரும். இது 3 இன்ஸ்டால்மெண்டா வரும், 2000 2000 2000 வரும். சொன்னது போல டைரக்ட் பேங்க் அக்கௌண்ட்ல வந்துரும். இது எதுக்காக இந்த பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா விதைகளுக்காக, ஃபெர்டிலைசருக்காக, டெய்லி எக்ஸ்பென்சஸ்க்காக. ஆனா கவர்மெண்ட்டுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல, இந்த 6000 வச்சு என்ன பண்ண முடியும்? Scheme number 2, crop insurance. ஒரு வருஷத்துல நல்ல மழை, அதே அடுத்த வருஷத்துல பஞ்சம் ஆயிடுது, அதே அடுத்த வருஷத்துல வறட்சி ஆயிடுது. ஒரு விவசாயி லோன் எடுக்கிறாரு, லோன் எடுத்து இந்த நெல் போடணும், இந்த கோதுமை போடணும்னு பண்றாரு. ஆனா டோட்டலா எல்லாம் அழிஞ்சு போயிடுது. அப்ப அவர் எடுத்த லோனுக்கு கட்டிதானே ஆகணும், பேங்க்கார சும்மா விட்டுருவானா? சோ அதுக்கான இன்சூரன்ஸ் தான் இது. இது வயல்வெளியில இருக்க உணவுகள் அழிஞ்சு போச்சுன்னா அதுக்கு காம்பன்சேஷன் பண்றதுக்காக போட்டிருக்காங்க. அண்ட் பிரீமியம் ரொம்ப கம்மி, நேச்சுரல் கலாமிட்டிஸை கவர் பண்ணுது, அதுக்கான இன்சூரன்ஸ் தான் இது. இதுல இம்பார்ட்டன்டா அவங்க பண்ண வேண்டியது என்னன்னா டைம்க்கு என்ரோல்மெண்ட் பண்ணணும். அப்புறம் இந்த கிராப்ஸ் எல்லாம் வந்துட்டு கரெக்டா சர்வே பண்ணணும், அதை வச்சு கிளைம் பண்றது கரெக்டா பண்ணணும். சோ இதுலதான் விவசாயிங்க தோத்து போயிடுறாங்க. இந்த இம்பார்ட்டன்டான விஷயம் இந்த ப்ராசஸ் பண்ணும்போதுதான் அவங்களுக்கு சில டைம் இந்த இன்சூரன்ஸ் கிடைக்கிறது இல்ல. Scheme number 3, Kisan credit card. இது விவசாயிகளுக்கான கிரெடிட் கார்டு மாதிரியான லோன் ஃபெசிலிட்டி. இதோட பெனிஃபிட்ஸ் எப்படின்னா லோ இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஃபிளெக்சிபிள் ரீபேமெண்டா எப்ப வேணா நம்ம பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுக்குன்னு எல்லாமே இல்ல, அதுக்குன்னு சில ப்ராசஸ் வச்சிருப்பாங்க. இன்சூரன்ஸும் இதுல இருக்கும். ஸோ இந்த கிரெடிட் கார்டு வந்து எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, உடனடியாக நமக்கு சீடோ இல்லை ஃபர்டிலைசரோ இல்லை டீசல் எல்லாத்துக்கும் இமீடியட்டாக கேஷ் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் இது யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு பெரிய பெரிய ஃபார்மர்ஸ்க்கு தான் கிடைக்கும் அப்படின்ட்டு இல்லை, சின்ன ஃபார்மர்ஸ்க்கும் கிடைக்கும் நீங்க அப்ளை பண்ணா இந்த ஸ்கீம் கீழே. Scheme number 4, soil health card. Why it matters அப்படின்னா, கெஸ் பண்ணிட்டு ஃபெர்டிலைசர் போடுற ப்ராக்டிஸ் பண்றது தான் இது. ஆக்சுவலா ஃபெர்டிலைசர் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நம்மளுக்கு தெரியும், இயற்கையான பழங்கள் காய்கறிகள் இப்போ நமக்கு கிடைக்கிறது இல்லை. விவசாயி ஒரு அறுவடை பண்றான் அப்படின்னா பூச்சி பிடிச்சி அதை பண்ணி இதை பண்ணி பண்றாரு அப்படின்னா அவருக்கு அதுல ப்ராஃபிட் கிடைக்காது, லாஸ் மட்டும்தான் ஆகும். ஸோ அவருக்குமே ஆப்ஷன் கிடையாது. இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மட்டும்தான். நம்ம வாங்கும்போது நல்ல ஃப்ரெஷ்ஷா அழகா இருக்க தக்காளியை தான் வாங்குவோமே தவிர ஓட்டை இருக்க தக்காளி வாங்க மாட்டோம். ஓட்டை இருக்க தக்காளி தான் இயற்கையா பண்ணது. அப்போ விவசாயி கஷ்டப்பட்டு இயற்கையா எல்லாத்தையும் பண்ணி போய் மார்க்கெட்ல வித்தா மார்க்கெட்ல இருக்கிறவன் வாங்குவானா? ஏன்னா நம்ம வாங்க மாட்டோம். இதுதான் இதுக்கு பின்னாடி இருக்க ரீசன். ஸோ இந்த ஸ்கீம் எப்படி அப்படின்னா, சாயில் டெஸ்ட்டுக்கு, அப்புறம் இதுக்குன்னு சில டாக்டர்ஸ் இருக்காங்க ஆக்சுவலி கன்சல்டன்ட் மாதிரி, அவங்களோட அட்வைஸ் எல்லாத்துக்கும் தான். ஸோ ஒரு பழமொழி இருக்கு, ஒரு மண்ணை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மண்ணு நம்மளுக்கு எல்லாமே கொடுக்குமா. ஸோ அந்த மண்ணை புரிஞ்சுக்கிறதுக்காகவே இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. Scheme number 5, micro irrigation, drip and sprinkler. இது வந்து வாட்டர் ஷார்டேஜ் வந்துச்சுனாலோ இல்லை வேஸ்டேஜ் ஆனாலோ அதுக்கான ஸ்கீம் தான். இதோட பெனிஃபிட் எப்படின்னா, ட்ரிப்போட இரிகேஷனுக்கு சப்சிடி கிடைக்கும் கண்டிப்பா, வாட்டர் சேவிங்க்கு, அதுக்கப்புறம் இந்த அறுவடையை அதிகமாக்குறதுக்கு. Scheme number 6, PM Fasal Bima disaster support. இது வெள்ளம், அப்புறம் புயல், அப்புறம் வறட்சி, அந்த மாதிரி கிளைமேட் சேஞ்சஸ்க்குள்ள வருதுல அந்த மாதிரி ப்ராப்ளம்க்கு. இதுல கவர்மெண்டோட ரோல் என்ன அப்படின்னு பார்த்தா, இதை ரிலீஃப் பண்றதுக்காக அவங்க ட்ரை பண்ணுவாங்களாமா. காம்பன்சேஷன் பேக்கேஜஸ் இதுக்காக நிறைய வச்சிருக்காங்க. அண்ட் இது ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் சப்போர்ட் இருக்கும் இதுக்கு. Scheme number 7, dairy, poultry, fishery scheme. இதுல டைரின்னு எடுத்துட்டா சப்சிடி லோன்ஸ் கிடைக்கும், மில்க் சொசைட்டி சப்போர்ட் பண்ணும். பவுல்ட்ரி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஷெட் போடுறோம் இல்லையா, அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கான வேலைகள் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அண்ட் ஃபீடுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஃபிஷரி எடுத்துட்டோம் அப்படின்னா போட் வாங்குறதுக்கான சப்சிடி அமௌண்ட் நம்மளுக்கு கிடைச்சிரும். கோல்டுக்கு ஸ்டோரேஜ் பண்ணுவாங்கல்ல, அதுக்கான ஒரு சப்போர்ட்டும் கிடைக்கும். Scheme number 8, rural housing. இது ரூரல்ல இருக்கிறவங்களுக்காக பெர்மனண்டா ஹவுஸ், டாய்லெட் பிளஸ் எலக்ட்ரிசிட்டியும் கொடுக்குறாங்க, அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. Scheme number 9, job guarantee. 100 நாள் வேலைன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, நம்ம கிராமங்க சைட்ல ஊர் சைட்ல எல்லாம் அதே தான் இது. ஆஃப் சீசன்ல நம்மளுக்கு வேலை வரும், ரூரல் மைக்ரேஷனை ரெடியூஸ் ஆகும். அண்ட் ஸ்கீம் நம்பர் 10, Farmer producer organisation. இதோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, ஃபார்மர்ஸ் எல்லாம் குரூப்ல இருப்பாங்க, டைரக்டா மார்க்கெட்டை ஆக்சஸ் பண்ணிப்பாங்க, மிடில் மேனை வந்துட்டு எடுத்துருவாங்க, ஸ்ட்ரெயிட்டா போய் வித்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் இது. ஃபார்மர் எல்லாம் ஸ்ட்ராங்கா இருந்தாதான் இந்தியாவும் ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸ்கீம் இருந்தாலும் யூஸ் பண்ணாதான் லைஃப் மாறும் அப்படிங்கிற அளவுக்கு ஸ்கீம் ஒன்றும் பெருசா இல்லை. Sorry to say this, but ஆனாலும் ஸ்கீம்ஸ் கொஞ்சம் நல்லா ப்ரொவைட் பண்ணலாம் ஃபார்மர்ஸ்க்கு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நீங்க நினைக்கலாம் அவங்களுக்கெல்லாம் இடம் இருக்கு, அவ்வளோ ஏக்கரா வச்சிருக்காங்க, அவ்வளோ அறுவடை பண்ணுவாங்க, அவங்களுக்கு காசு இருக்கு, வித்தா பணம்னு சொல்லிட்டு. இன்கேஸ் அந்த விவசாயி அந்த அவங்களோட நிலத்தை அறுவடை பண்ண முடியாம வித்துட்டாங்க அப்படின்னா அது ஒரு கார்பரேட் கம்பெனிக்கு கீழே போகும். ஸோ அவங்க இப்ப இருக்கிற விவசாயிங்க எவ்வளோ யூஸ் பண்ணி எவ்வளோ கெமிக்கல் யூஸ் பண்றாங்களோ அதை விட ட்ரிபிள் மடங்கு யூஸ் பண்ணி நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ அது நம்ம உடம்புக்கு எப்படி ஏற்றுக்கும், நம்ம ஃபியூச்சரில் இருக்க ஜென்ரேஷன் எப்படி அதை டேக்கிள் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு விஷயம். கண்டிப்பாக உங்களுக்கு இதில் இந்த ஃபார்மர்ஸ் மேலே அக்கறை இருந்தால் நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். எப்படின்னா இந்த பல பலன்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற இது கெமிக்கல்ஸ் போட்டது அது எல்லாத்தையும் நீங்கள் கேன்சல் பண்ணிட்டு இயற்கையான முறையில் ஃபார்மர்ஸ் பண்ணி வித்துட்டு இருக்காங்க. லைக் இந்த ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே வரும். ஸோ அவங்க கிட்ட டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அவங்க விலை கம்மியாக தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு 2 வாரத்துக்கு ஒரு டைம் இல்லை 3 வாரத்துக்கு ஒரு டைம் கூட காய் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லைல்ல. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் students and education schemes government கீழே என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பற்றி பேச.